வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா ஸ்பாஞ்சான இட்லியும் அதுக்கு ஆப்டான ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா மணக்க மணக்க இருக்கிற சாம்பார் தாங்க. ரொம்ப ஈஸியாக, அதுவும் ஒரே இதில் வந்து டக்குன்னு இவ்வளோ டேஸ்ட்டாக வந்து நீங்கள் வீட்டில் மட்டும் சாப்பாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்போவுமே இட்லியான்னு கேட்குறவங்க கூட இன்றைக்கி பத்து இட்லி சாப்பிட்ற அளவுக்கு இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொடி வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பருப்பெல்லாம் தனியாக வேக வைக்க வேண்டியதில்லை, எல்லாம் ஒட்டுக்கா குக்கர்லேயே தாளித்து விட்டுறலாங்க. இப்போ நான் அதுக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்து தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து பொடி வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மல்லி ரெண்டு ஸ்பூனு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா, ஜீரகம், வெந்தயம், மிளகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து லைட்டாக எண்ணெயை விட்டு நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இதோடவே ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வந்து கருக விட்டுறாதீங்க, நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து கலருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு போல் ஒரு காஷ்மீர் மிளகாயும் சேர்த்துருக்குறேன். அதையும் இதோட வந்து சேர்த்திட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம இதை வந்து தனியாக ஆற வச்சு நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி போடுறதாங்க சாம்பாரோட ஹைலைட்டே. இது மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்து அரைச்சி செய்கிறப்ப அந்த சாம்பாரே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்து நம்ம ஒரு இதில் போட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பாரை வந்து குக்கர்லேயே வந்து தாளிச்சு விட போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நான் வந்து இதுக்கு சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து தான் சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கல. விருப்பப்பட்டவங்க நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதங்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் வதங்கினாவே போதும். ஏன்னா எல்லாமே சேர்த்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் பூசணிக்காயையும் இதோட நம்ம வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்திட்டு நான் வந்து ஒரு டம்ளர் போல் பருப்பு எடுத்து அதை ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கோட்டிங் ஆகட்டும். கோட்டிங் ஆனதுக்கப்புறம் இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி விட்டுருங்க. அதுக்குள்ளே இந்த பொடி வந்து ஆறிடுச்சு, அதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்திட்டு இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பருப்பு வேகிறக்கும் சரி, காய் வேகிறக்கும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அவ்வளோ நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து மண் கட்டின பருப்புங்கிறங்காட்டி ரெண்டு மூணு டைம் கழுவி நான் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு மூணு நாலு விசில் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா பருப்பு காய் எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா வெந்து வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு tiffin sambar செஞ்சிடலாம். ஐயோ tiffin சாம்பாரா, பருப்பு தனியாக வேக வச்சு காய் தனியாக வேக வச்சு எவ்வளோ நேரம் ஆகிறதுன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒன்றே காய்கறியும் பருப்பு எல்லாம் ஒட்டுக்காவே வெந்துருங்க. இப்போ வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் போல் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காயும் நல்லா வெந்திருக்கும், உங்களுக்கு வந்து பருப்பும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ வந்து தண்ணியை மட்டும் லைட்டாக வடிச்சிட்டு இதை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. எப்போவுமே குக்கரில் எது வச்சாலும் சரி திருப்பி ஒரு தடவை கொதிக்க விட்டிங்கன்னா தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணதுமே பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சிருந்த பொடி, பெருங்காயத்தூள், அந்த காயோட ஸ்மெல்லு எல்லாம் சேர்த்து சாம்பார் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் மசிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மட்டும் கொதிக்க மட்டும் விடுறாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கொத்தமல்லி தலையை நல்லா பொடியாக கட் பண்ணி மேலால் தூவி விட்டு நீங்கள் வந்து இறக்குனிங்கன்னா போதும். இப்போ நான் வந்து ஒரு கொஞ்சம் போல் புளி வந்து சேர்த்துருக்குறேன். ஏன்னா சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் புளி சேர்த்துனாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ புளியெல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போக கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்குறேன். வெல்லம் சேர்த்து ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ கொத்தமல்லி தூவி நாம் வந்து மேலால் வந்து பச்சை நெய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் விட்டு நம்ம வந்து சாம்பாரை வந்து இறக்கிடலாங்க. சாம்பார் அந்த நெய் வாசத்தோடு அந்த கொத்தமல்லி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பொடியோடு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா மணமாக வந்திருக்குது. இப்போ வந்து இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குது அப்படின்னு. இப்போ இந்த இட்லியோட இந்த சாம்பார் வச்சு நீங்கள் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் பசங்க வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்றாங்க, ஒரு இட்லி சாப்பிட்றாங்க, எனக்கு இட்லியா வேண்டாம், எனக்கு தோசை தான் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு இட்லி கொடுத்தீங்கன்னா டெய்லியுமே அவங்க இட்லி சாம்பார் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முக்கியமாக வந்து வந் ரொம்ப புளி ஊற்றாதீங்க, லைட்டாக புளி ஊற்றுனா போதும், வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுங்க. நைட்டு டிஃபனுக்கு ரொம்ப சீக்கிரம் டை ஜீரணமாகணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சாம்பார் இட்லி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது இல்லாமல் சீக்கிரம் உங்களுக்கு செரிமானம் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.